வேலும் மயிலும் சேவலும் துணை. தயிர்ச்சோரன் எனும் அவ் உரை வசைக்கோவ வனிதையர்கள் தரத்தாடல் புரியும் அரி மருகோனே. தயிரைத் திருடுபவன் என்று வசைமொழி கூறும் கோபிகளுடன் திருவிளையாடல் புரிந்த கண்ணபிரானின் மருமகனே. தமிழ்க்காழி மருதவன மறைக்காடு திருமருகல் தனுக்கோடி வருகுழகர் தருவாழ்வே. திருஞான சம்பந்தரின் திருநெறித் தமிழ் என்று அழைக்கப்படும் தேவாரத்துக்குப் பிறப்பிடமாகிய சீகாழி, திருவிடைமருதூர், வேதாரண்யம், திருமருகல், தனுஷ்கோடி ஆகிய தலங்களில் வீற்றிருக்கும் சிவபெருமான் தந்த குமாரனே என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானை போற்றிப் புகழ்பாடும் திருவாவினன்குடி என்னும் பழநி திருப்புகழ். உயிர்க்கூடு விடுமளவுமைக்கூடி மருவு தொழில் ஒரு காலும் நெகிழ்வதிலை எனவே சூழ். உயிர்க்கூடு விடுமளவும் உமைக்கூடி மருவு தொழில் ஒரு காலும் நெகிழ்வதிலை எனவே சூழ். உரைத்தே முன் மருவினரை வெறுத்தேம திரவியமது உடைத்தாய் பின் வருகும் அவர் எதிரே போய். உரைத்தே முன் மருவினரை வெறுத்தேம திரவியமது உடைத்தாய் பின் வருகும் அவர் எதிரே போய். பயற்பேசி இரவு பகல் அவர் காண பதமை பல படப்பேசி உறு பொருள் கொள்விலை மாதர். பயிர்பேசி இரவு பகல் அவர் காண பதமை பல படப்பேசி உறு பொருள்கொள் விலை மாதர். படப்பார வலைபடுதல் தவிர்த்தாள மணி பொருவு பதத்தாள மயிலின் மிசை வரவேணும். படப்பார வலைபடுதல் தவிர்த்தாள மணி பொருவு பதத்தாள மயிலின் மிசை வரவேணும். பதத்தாள மயிலின் மிசை வரவேணும். பதத்தாள மயிலின் மிசை வரவேணும். தயிர்ச்சோரன் எனும் அவுரை வசை கோவ வனிதையர்கள் தரத்தாடல் புரியும் அரி திருமருகோனே. தயிர்ச்சோரன் எனும் அவுரை வசை கோவ வனிதையர்கள் தரத்தாடல் புரியும் அரி மருகோனே. தமிழ்காழி மருதவன மறை காடு திருமருகல் தனுக்கோடி வருகுழகர் தருவாழ்வே. தமிழ்காழி மருதவன மறை காடு திருமருகல் தனுக்கோடி வருகுழகர் தருவாழ்வே.
செயிற்சேல்வி நுடுவினொடு பொரப்போய்வி அமர்பொருது செயித்தோடி வருபழநி அமர்வோனே. செயிற்சேல்வி நுடுவினொடு பொரப்போய்வி அமர்பொருது செயித்தோடி வருபழநி அமர்வோனே. தினைக்காவல் புரியவல குறப்பாவை முலைதழுவு திருத்தோள அமரர்பணி பெருமாளே. தினைக்காவல் புரியவல குறப்பாவை முலைதழுவு திருத்தோள அமரர்பணி பெருமாளே. திருத்தோள அமரர்பணி பெருமாளே. திருத்தோள அமரர்பணி பெருமாளே.